அனைவருக்கும் வணக்கம். அடிமைப்பெண் படப்பிடிப்பில் ஒரு பாடல் காட்சி ராஜஸ்தான் அரண்மனையில் நடந்து கொண்டிருந்ததாம். நல்ல வெயில். அப்போது சொகுசு கேரவன் எல்லாம் இல்லை. இப்போது ஒரு ஷாட் முடிந்ததும் ஹீரோ ஹீரோயின் சொகுசு கேரவனில் போய் படுத்துக் கொள்வார்கள். அப்போது ஷூட்டிங் என்றால் ஷாட் முடிந்ததும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அனைத்து நடிகர்களும் சேர் போட்டு அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார்கள். அது எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, சிவாஜியாக இருந்தாலும் சரி. ராஜஸ்தான் பாலைவனத்தில் ஜெயலலிதா மணலில் இழுத்துச் செல்லப்படும் காட்சி. எம்ஜிஆர் இந்த காட்சியை தூரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் மனதில் என்னவோ நடக்கப் போகிறது என்று தோன்றிவிட்டது. கொஞ்சம் நர்வஸாக அமர்ந்து பார்க்கிறார். ஜெயலலிதாவிற்கு டூப் இல்லை. ஜெயலலிதா அதை விரும்புவதும் இல்லையாம். அப்போதும் அவர் இரும்பு பெண்மணிதான். எவ்வளவு ரிஸ்க் என்றாலும் தானே நடிப்பார். பல முறை எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கண்டித்திருக்கிறார். ஆனாலும் ஜெயலலிதா கேட்பதில்லை. எம்ஜிஆர் பயத்துக்கு காரணம் ஏதாவது பாதிப்பு என்றால் படத்தை தயாரிக்கும் முதலாளி பாதிக்கப்படுவார் என்பதே உண்மை. ஜெயலலிதாவை கயிறு கட்டி இழுத்துச் செல்லும் காட்சி படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. பெரிய மணல் மேடு அது. அக்னி புயல் வீச ஆரம்பித்தது. கேமரா உட்பட அனைத்தும் மணல் அள்ளி வீச எம்ஜிஆர் ஓடுகிறார். முதல் புயல் ஓய்ந்தது. ஜெயலலிதாவை காணவில்லை. இயக்குனர் எம்ஜிஆர் தான் என்றாலும் டைரக்டர் நீலகண்டன் தான் பல காட்சிகளை படமாக்குவார் என்பார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலும் நீலகண்டன் தான் இயக்கத்தின் மேற்பார்வை. ஜெயலலிதாவை தேட ஆரம்பிக்கிறார்கள். எம்ஜிஆர் ஓடுகிறார். ஒரு அதல பாதாளத்தில் ஒரு சிவப்பு சேலை தெரிகிறது. எம்ஜிஆர் கத்துகிறார். அனைவரும் ஓடுகிறார்கள். மணலில் புதைந்து கிடந்த ஜெயலலிதாவை தூக்குகிறார்கள். ஆஸ்பத்திரி. ஜெயலலிதா கதவை மூடுகிறார். எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது. ஜெயலலிதாவின் பணிப்பெண்ணை கூட உள்ளே அனுமதிக்க கூடாது என்று ஜெயலலிதா கூறுகிறார். எம்ஜிஆர் கோபம் கொள்கிறார். உன்மேல் அக்கறை கொண்டுத்தானே எல்லோரும் வெளியே காத்திருக்கிறார்கள் என்கிறார். அதற்கு ஜெயலலிதா சொன்னது இரண்டு காரணங்கள். ஒன்று, நான் வலியோடு இருப்பதை பிறர் பார்க்கக்கூடாது, என் மேல் யாரும் பரிதாபம் கொள்ளக்கூடாது. இரண்டு, நான் அழக்கூடாது, நான் அழுது யாரும் பார்க்கக்கூடாது. எம்ஜிஆர் ஒன்றுமே பேசவில்லை. இது அம்முவின் கொள்கை. அவரின் கொள்கைக்கு நான் ஏன் ஊறு விளைவிக்க வேண்டும்? வெளியே வந்து அனைவரையும் போகச் சொல்லி கட்டளையிடுகிறார். படப்பிடிப்பு ரத்து செய்யப்படுகிறது. பத்து நாட்கள் இடைவெளி. மீண்டும் ஜெயலலிதா ஷூட்டிங் வரும்போது பூ மாதிரி வந்து நிற்கிறார். அனைவரும் அசந்து போகின்றனர். மக்கள் திலகம் சிரிக்கிறார். நிற்க. இதுதான் ஜெயலலிதா, இதுதான் அவரின் குணம். இதை அவர் வாழ்நாள் முழுக்க மாற்றிக்கொள்ளவே இல்லையா. முதல்வர் ஜெயலலிதா மிகவும் முடியாமல் அப்பல்லோவில் படுத்திருந்த போதும் இப்படி ஒரு உத்தரவை ஏன் அவரின் தோழிக்கு போட்டிருக்க கூடாது?
ஆனால் ஜெயலலிதா இறந்த பின்னாவது சசிகலா சில உண்மைகளை கூறியிருக்கலாம். ஆனால் இன்று வரை ஜெயலலிதாவிற்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றிக் கொண்டு பெங்களூரு சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பது இதுதானோ? நன்றி.